திருமணம் ஆனோடனே அப்போ நாங்கள் பாப்புலர் இல்லை, நிறம் வித்தியாசம் ஒன்று, மொழி வித்தியாசம் எல்லாமே இருந்தது.
ஆ.
போய் நாங்கள் வாடகைக்கு வீடு கேட்குறோம்.
ம்.
பார்த்தீங்கன்னா இது என்ன கொடுப்பாங்க, எங்கள் வீட்டிலலாம் கொடுப்பாங்க. எனக்கும் என்ன ஒரு எய்ம் இருந்துச்சுன்னா, நம்ம பெரியவங்களுடைய மனசு நோக கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதனால் வந்து எதுவுமே பெரியவங்க கிட்ட வாங்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் வாங்கலை. திருமணம் ஆகிட்டு என்ன கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் எங்கள் வீட்லேயே விட்டுட்டார் இவர்.
ஆஹா.
ஆமாம், கல்யாணம் ஆகினதுக்கப்புறம் தனி கொடுத்தனம் போகணும் இல்லையா?
இவர் வந்து
தனி கொடுத்தனம் போகிறதுக்கு வீட்டுக்கு அட்வான்ஸ் என்னென்னா ஒரு 10 மாதத்துக்கு கேட்குறாங்க. 1500 ரூபா வாடகைன்னா கூட 15,000 ரூபா கேட்குறாங்க.
கொடுக்கணுமே.
15,000 ரூபா இல்லை இப்போ என்கிட்ட. அப்போ நான் சொன்னால் விட்டுட்டேன், 6 மாதம் அங்கேயே விட்டேன்.
அப்போது அப்புறம் என்னாச்சுன்னா வீடு போய் கேட்டோம் சார். அதுதான் ரொம்ப இன்னும் கொடுமையாக இருக்குது. வீடு போய் நாங்கள் 2 பேர் கேட்கும்போது என்ன பண்ணாங்க, நம்பலை யாருமே, கணவன் மனைவின்னு நம்பலை, எல்லாரும் வீடு இல்லை இல்லைன்னு தான் சொன்னாங்க.
ம்.
பார்த்தவங்களை பார்த்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரியே தெரியலையே, கிடையாது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விட்டாங்க.
இவ்வளோ சுச்சுவேஷன்.
அதுக்கப்புறம் தஞ்சாவூர்காரர் தான் வீடு கொடுத்தார். நம்ம மாவட்டத்துக்காரரையா, அது சங்கீதம் படிக்கிறார் அப்படின்னு ஒரு ஐயர் வீடு கொடுத்தார்.
ஆ. ஆமாம். ஆ.
அவர் மறக்கவே முடியாது.